எம்பர்டு ஹுக்கர் அமெரிக்க பெரிய மருத்துவ நிபுணர்.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா? திரும்ப திரும்ப அதே.
ஒரு பொண்ணு வருது, 16 வயசு பொண்ணு.
நேத்து நம்ம ரெண்டு பேரும் அம் தில் தே சுக்கே சனம்னு ஒரு படத்துக்கு போனோம்ல, அதுல உனக்கு எது பிடிச்ச சீனு?
16 வயசு பொண்ணு, அதுக்கு ஒவ்வாமை நோய். தண்ணி குடிச்சாலும் வாந்தி எடுத்துருது, சாப்பிட்டாலும் வாந்தி எடுத்துருது. என்ன செய்யறதுன்னு தெரியல. மருத்துவர் மருத்துவம் கொடுத்து கொடுத்து பாக்குறான், ஒன்னும் சரி வரல. வீட்டுல போய் படுக்கிறான், கனவு வருது, நோய் கனவுல வந்துருது, நோய் கனவுல வந்துருது. எனக்கும் நோயாளிக்கு இடையில நீ யாரான்னு கேக்குது அந்த நோய்.
ஆமா, நீ யாரு?
விறுவிறுன்னு நடந்து போய் கதவை பூட்டிட்டு மருத்துவமனையில அந்த பெண் படுத்திருக்க அறையை பூட்டிட்டு வீட்டுக்கு வந்துடுறான். ஒரு 4-5 நாள் கழிச்சு திருப்பி போய் திறக்கிறான்.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
அந்த பொண்ணு மயங்கி கிடந்து கையை காட்டுறா, தண்ணி கேக்குறா, தண்ணியை கொடுக்குறான், வாந்தி வரல. பசிக்கு ஏதோ கேக்குறா, இட்லி ஏதோ சாப்பிட கொடுக்குறா, இட்லி ஏதோ சாப்பிட இட்லி ஏதோ சாப்பிட கொடுக்குறா, இட்லி ஏதோ சாப்பிட கொடுக்குறா, இட்லி ஏதோ சாப்பிட கொடுக்குறான், வாந்தி வரல. மருத்துவ குறிப்புல எழுதுறான், மருத்துவ குறிப்புல எழுதுறான், எது சாப்பிட்டது எதுவும் செமிச்சிருச்சான்னு பார்த்து சாப்பிட்டா நோய் இருக்காதுன்னு எழுதுறான்.
சூப்பர்.